ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சேமியா வச்சு ஒரு masala semiya செய்ய போகிறோம். இது வந்து arisi semiya கிடையாது, சாதா ஒரு சேமியா. arisi semiya வந்து தனியாக தெரியும், இந்த arisi semiya கிடையாது. அதனால இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு masala semiya செய்துட்டு அடுத்தால raagi semiya இருக்குல்ல, அதை வச்சு ஒரு ஸ்வீட் சேமியா, அது வந்து சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம்.
ம்.
raagi semiya ஒரு ஒன்று வந்து டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஐட்டம். ரெண்டுமே அந்த மாதிரி தான். ஏன்னா மசாலா சேமியான்னு சொன்னதுனால நான் வந்து கேரட்டு பீன்ஸும் எல்லாமே பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம்.
கேரட்டு சாரி கேரட்டு பீன்ஸு உள்ளி பல்லாரி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொத்தமல்லி கீரை.
ம்.
இதுக்கு நான் சேர்க்கக்கூடியது வந்து மேகி மசாலா சேர்க்கேன்.
ஓ சரி.
கொஞ்சமாக ரெட் சில்லி லைட்டாக சேர்ப்பேன். அடுத்தல தேங்காய் லெமன். மேகி மசாலா இல்லாதவங்க வந்து நம்ம கரம் மசாலா கறி மசாலா பொடி இருக்குல்ல, இல்லைன்னா சிக்கன் மசாலா பொடி எதுனாலும் நம்ம சேர்த்தலாம்.
ம்.
ஆனால் லைட்டாக சேர்க்கணும், ரொம்ப ஃப்ளேவரை காமிச்சு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா சேமியாலாம் வந்து சீக்கிரம் அப்சர்வ் ஆயிட்டுன்னா நமக்கு சாப்பிடும்போது கசக்கும். அதனால தான் இந்த ரவை சேமியாக்கெல்லாம் மைல்டாக சேர்க்கணும். சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து சாப்பிடாத பிள்ளைங்களும் அந்த மசாலா மணம் அடிக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க இல்லை, மொத்தத்தில் பெரிய ஆள்கள் எல்லாருமே. அதுக்கு ஃபஸ்ட் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த சேமியாவை வந்து வெந்நி இருக்குல்ல, வெந்நில டிப் பண்ணி வச்சிருவேன்.
ம்.
அது பச்சை தண்ணியில் வைக்கக்கூடாது.
பச்சை தண்ணியில் வைக்கக்கூடாது.
ஏன்னா இது வந்து நல்லா பார்த்துடுங்க, வறுத்த சேமியான்னு போட்டிருக்கு.
ம். கண்டிப்பாக.
வறுத்த சேமியா என்றைக்குமே சோறு கொதிக்கும் போது நம்ம வெந்நி தான் விடணும். பச்சை தண்ணி விடும்போது அந்த சோறு வந்து வெந்து வேகாத்த மாதிரி ஒரு இதில் லாஸ்ட்டு சோறெல்லாம் கமத்தின பிறகு தெரியும். அதே மாதிரி எந்த ஒரு சாதனம் வறுத்து வச்சிருக்காங்கன்னு உண்டுமானா கண்டிப்பாக வெந்நி தான். ஏன் நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் பச்சரிசி மாவு வறுத்த பச்சரிசி மாவுனால தான் வெந்நி ஊற்றி இது பண்ணுவோம். இதே பச்சை தண்ணி ஊற்றி விரைவி பாருங்க, இந்த ஒரு மாதிரி நைட் நொழு நொழுன்னு இருந்த மாதிரி ஆயிரும்.
ம்.
ஓகே, அதனால நான் இதை என்ன செய்ய போகிறேன்னா, என்றைக்குமே சேமியா வந்து ஒடிக்க கூடாது.
ம்.
எப்படி இருக்கோ அந்த மெத்தட்லேயே நம்ம எடுத்துடணும்.
பாயசத்துக்கு குடிக்கலாமா?
பாயசத்துக்கு கண்டிப்பாக ஒடிக்கலாம். ஆனால் இந்த இதுல எல்லாம் பாயசம் வச்சோன்னு வைங்க சேபா, சேமியா போட்டிருக்கதே தெரியாது, நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனால் யாரும் இதை வைக்க மாட்டா, அந்த ஸ்டிக்கு கணக்கு இருக்குங்களா அதுதான் வைப்பா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் உள்ளதுலே டேஸ்ட் வந்து இதுதான் போடலாம், சூப்பராக இருக்கும்.
இந்த பாயசத்துக்கு இது போடலாம்.
நம்ம நாளைக்கு அதான் வைக்கணும்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு பேக்கெட் போடு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்க பொலிப்பமாக இருக்குமா, சீக்கிரம் குறவாக தான் இருக்கும்.
ம்.
நான் உப்பு ஒன்றுமே சேர்க்கலை, வெந்நி மட்டும் சேர்க்கேன். அது வெந்நியுமே நிறைய ஒன்றும் சேர்க்காண்டாம்.
ம்.
முதல்ல ஒரு அரை கிளாஸ் சேர்த்து விட்டுட்டு ஸ்பூனோ இல்லை ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம வந்து இது பண்ணி விடணும், டிப் பண்ணி இப்படி மாற்றி விடணும். அதேமாரி இந்த சேமியா வடித்த தண்ணிகளை தூர ஊற்ற எதுவுமே செய்ய வேண்டாம்.
ம்.
ரொம்ப சூடாக இருக்கனால தான் நம்ம கை வைக்கலை.
சேமியா எதுல இருந்து எடுக்கிறாங்க?
தெரியலையே அது என்னதுன்னு. அரிசி, ஆமாம், இந்த சேமியா என்ன arisi semiya உண்டு, அது நமக்கு நல்லா தெரியும்.
கமெண்ட்ஸில் கேளுங்க.
இதோடி பியர் ஒயிட்டாக இருக்கும், கஞ்சி தாள் போல் இருக்கும் அது arisi semiya. இது எந்த இதுலேருந்து எடுக்காங்கன்னு தெரியலை. இது இந்த மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடிய டைம் தான் ஆகுமே தவிர சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை கப்பு, ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு கொதிக்க வெந்நியை ஊற்றி நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி வச்சுட்டோம்னு வைங்களாம்,
ம்.
புலாவ் மாதிரி நம்ம ரெடி பண்ணிடலாம். சேமியா மாதிரி ரெடி பண்ணாமல் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். மூடி வச்சுருவோன்னா இதை
ம்.
இந்த பாத்திரத்தை தான் நெய் ரெடி பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய், கடுகும் போட்டு உளுந்தம்பருப்பு போட போகிறேன் நான்.
ம்.
வெள்ளை உளுந்தா ரெண்டாக நொறுக்கி வச்சுருப்பாங்க. லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே இஞ்சியும் பூண்டும் ஸ்லைஸாக நான் வெட்டி போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் பிள்ளைங்க சாப்பிட கஷ்டப்படணும் உண்டுமானா அரைச்சி போடலாம். ஆனால் அரைச்சி போடுறதோட இப்படி போடும்போது வித்தியாசமாக படும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி தான் இந்த பாத்திரம்லாம் இப்படி ஸ்க்ராட்ச் ஆனது.
ம். வுட்டன்ல போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் எடுத்து நம்ம கிண்டதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் தான் செட் ஆகும். ஏன்னா நம்ம அதை அப்பவுமே யூஸ் பண்ணி பழகாததுனால.
ம்.
இது மட்டும் ஒரு நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் உள்ளி கேரட் பீன்ஸ் எல்லாம் ஒரு ஆஃப் குக் ஆன பிறகு, ஃபுல் குக் ஆகாண்டா நம்ம ரொம்ப பொடிசாக தான் கட் பண்ணிடுவோம். அங்கே பாருங்க, தகடு போல தான்
ம்.
ப்ரௌன் கலர் ஆகிட்டலாம்.
ம்.
என்னம்மா
சரி.
இந்த masala semiya வந்து ஒரு இனிப்பு புளிப்பு எரிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தேங்காய் லெமன் எடுத்து வச்சா லெமன் லாஸ்ட்டு ஊற்றினா போதும், நம்ம சாப்பிடும்போது ஊற்றினா போதும்.
ம். இந்த டைமில் மேக்கிங் செஞ்சிடலாம். எப்படி
நூடுல்ஸ் செய்யலாம்.
நூடுல்ஸ் தான் தான் கேட்டேன்.
ஆமாம்
ம். ஏன்னா அது கொல கொலன்னு இருக்கும், கொஞ்சம் பிறு பிறுன்னு வரணும் அந்த நூடுல்ஸ்.
ஆமாம், அது வந்து எப்படி தெரியுமா, அது அதையுமே நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணணும். எல்லாருமே தண்ணிக்குள்ளே போட்டு கொதிக்க வைக்கும்போது அதுக்குள்ள ஃப்ளேவர் வேற மாதிரி தான் வரும். இந்த சேமியாமே எல்லாரும் அப்படி தானே பாருங்க எப்படி இருக்கு,
ம். கொஞ்சம் இந்த வெந்நி பட்டோன்னா அது பொ பொரிப்பமாயிரும்,
கொலிப்பமான இருக்கா? அது தெரியாம எல்லாரும் தண்ணிக்குள்ள நிறைய தண்ணியை ஊற்றி போட்டு அது கடைசியில என்னதாகுதுன்னா களி மாதிரி ஆகுது இல்லை, தண்ணியை தூர ஊற்றிடுவாங்க சேவா.
களி மாதிரி ஆயிருமா? ஆ.
இது வந்து ஒரு ஆஃப் குக் ஆயிருக்கா, ஆஃப்ல முக்கா பங்கு ஆயாச்சு இது.
ஆமாம்
இனிமேல் நம்ம இதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றும், லைட்டாக ஒரு கால் கப்புன்னு அந்த இது வேக வைக்க தண்ணி வைப்போம்ல, அந்த டைம் இதை மூடி வச்சு தம் வச்சா போதும்.
ஆமாம்.
சூப்பரான ஒரு masala semiya நமக்கு ரெடி ஆயிரும்.
ம்.
இந்த இதெல்லாம் நான் வந்து லாஸ்ட் தான் போடுவேன் சேமியா எல்லாமே. ஓகே, அடுத்தால நான் வந்து லா சேமியா இல்லை தேங்காய் எல்லாமே. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் அந்த காஷ்மீர் சில்லி நம்மள்கிட்ட இல்லைன்னு நான் அரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக ஒரு எரிப்புக்காண்டி, ஏன்னா நான் பச்சை மிளகா ஆட் பண்ணலை, ரொம்ப எரிப்பாக இருந்தோட அதெல்லாம். நான் மசாலாவுமே ஒரு பேக்கெட் தான் போட்டிருக்கேன்.
போடணும், போட போகிறீங்க.
ஆமாம், போட போகிறேன். ஏன்னா இது வந்து மைல்டாக தான் இருக்குன்னு தவிர ரொம்ப காரசுரமாலாம் இருக்கக்கூடாது.
கார சாரம்
ஆ, காரசாரம் தமிழே. இதில் வந்து நான் ஒரு கால் கப்பு தண்ணி,
வெந்நி தான்.
வெந்நி தானா, எல்லாமே வெந்நி தான் சேர்க்க போகிறேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான்.
போட்டுட்டு இதுக்கு தேவையான இதுக்கும் இதுக்கும் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு கொஞ்சம் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, கூடுதலா போட்டுறக்கூடாது.
ஏற்கனவே அந்த மசாலா உப்பு போட்டிருப்பாங்களோ?
அது லைட்டாக தான் இருக்கும்.
ஆ.
காணாட்டா கூட லாஸ்ட்ல கொஞ்சம் வெந்நில லைட்டா உப்பு கலந்து நம்ம ஊற்றி இது பண்ணிடலாமே தவிர. போட்டாச்சா? மிக்ஸ் பண்ணி விடுவோமா?
ம்.
ரொம்ப வேக வைக்காண்டா காய்களை, சரியா? இந்த டைமில் நான் என்ன செய்வேன்னா, இதாக இருக்கலாம், ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரணுமா. ஒரு அகலமான பாத்திரத்தில் அப்படி வச்சுட்டோம்னா உதிரி உதிரியாக நம்ம எடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா இது நல்ல கட்டி ஆயிரும். அதான் ஒன்று இதில் வாரேன் வச்சுட்டு
தம் பிரியாணியா?
ஒரு புலாவ் மாதிரி தான் இது. லெமன் மட்டும் நம்ம லாஸ்ட் ஊற்றுவோன்னு போட்டுட்டு இந்த ஸ்டவ்வில் நான் மாற்றிடுறேன்னா, ஏன்னா அதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். raagi semiya இதே மெத்தடு தான்.
ஸ்வீட் சேமியா.
ஆமாம், ஸ்வீட் சேமியா அது. அதனால இங்கே என்ன, ஆனால் இந்த ஒரு சேமியா வந்து கொஞ்சம் ரிஸ்க் பாடாப்படுத்த.
பாடாப்படுத்துமா?
ஆமாம், ஏன்னா எந்த இந்த அரிசி இந்த ம சாதா சேமியாலே ரெண்டு வெரைட்டி இருக்குது சேப்பா.
ம்.
arisi semiya வும் இருக்குது. இப்போ நம்ம இது ரெடி பண்ணுவோம்ல, இது ஒரு சேமியா, அது என்ன சேமியான்னு பேர் தெரியலை. இதே மாதிரி ராகிலையுமே வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம அதுக்குள்ள மெஷர்மெண்ட்டை பொறுத்து தண்ணி இதுக்கு ஊற்றுனா இது குழஞ்சு போகும், இல்லைன்னா ஸ்டிக்கி ஆயிரும், இல்லாட்டியுமே இது கம்பு கணக்காயிரும்.
ம்.
சரி, அதனால இது பாருங்க எப்படி எவ்வளோ நீளமாக இருக்கு.
ம்.
இது வந்து எப்படி ரெடி பண்ணுனா, புட்டுக்கு மாவு ரெடி பண்ணுவோம் தெரியுமா, தண்ணி ஊற்றி ஊற்றி கரெக்டாக வருதா என்னன்னு பார்த்து அந்த மெத்தடில் இதை ரெடி பண்ணணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் கொதிக்க வெந்நி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ போதும் நமக்கு.
ம்.
சரியா? போட்டுட்டு பாத்திரம் எடுப்போம், துடைப்போம். ஆனால் raagi semiyaக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை.
ம்.
நல்லெண்ணெய் ஊற்றுவேன், கொஞ்சமாக போதும் நல்லெண்ணெய். ஏன்னா எப்படி ஊற்றினாலும் நமக்கு இந்த மாதிரி திறந்து ஊற்றுன மாதிரி இருக்காது. கடுகு. இதுக்கு என்ன போட்டோம்னா மிளகாத்தூள்.
ஸ்வீட்டு தான் பண்ண போகிறோமா?
ஸ்வீட் பண்ணினாலும் இது வந்து சாதா தாளிச்சிட்டு நம்ம ஸ்வீட்டு சீனி போட்டு சாப்பிடுவோம்ல ஸ்வீட், அந்த மெத்தடில் தான் இதை சாப்பிட முடியும்.
அந்த மாதிரி.
மற்றபடி இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் செய்தோம்னா தண்ணியோடி போயிடும், ரெடி ஆகாது. ஏன்னா இதுக்கு வந்து எரிப்பெல்லாம் சீக்கிரம் இதை அப்சர்வ் ஆகும். என்ன ஆனாலுமே அதுக்கு ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும் சார். எடுத்து தின்னு பாருங்க தெரியும்.
ம்.
இதுக்கு தான் இதை வந்து மிளகாத்தூள் கிள்ளி போட்டு கொஞ்சம் எரிப்பு சேர்ந்தாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, தேங்காய், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இங்கே இது ரெடி ஆகிருக்கும். எடுத்தாங்கன்னா வைக்கட்டா?
ஆமாம்
நம்ம இந்த லேயர் பிரியாணியெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இது வந்துடும்.
ஆமாம்,
பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், வெந்திருக்கவும் செய்யும். அந்த சாஃப்ட்னஸ் வந்து அந்த இதை பார்த்தோன்னே நமக்கு தெரியும்,
கண்டிப்பாக. பெரிய இது பண்ணி விடுங்க.
உடையக்கூடாதுல்ல, அதனால தான்.
இருக்கட்டு, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி இருக்கட்டு, மூடி வச்சுருவோம். இதை வந்து இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம்ல, இப்போ அதில் உள்ள ஈர நைப்பு இருக்குல்ல, அதில் இது கொஞ்சம் வேகும்.
ஆமாம். ம். ம்.
அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றி வேக வச்சா போதும். உப்பு மட்டும் நம்ம இன்னும் போடலை.
ம்.
பார்த்துட்டு திரும்பி நம்ம ஊற்றிக்கிடலாம். சரியா? இது ஒன்று நம்ம வந்து அப்படி தான் ஆட் பண்ண முடியும். முதலே மெஷர்மெண்ட் பார்த்து நிறைய ஆட் பண்ணிட்டோம்னு வைங்களாம், தூக்கி குழஞ்சி தண்ணி கொஞ்சம் கூட ஆனோன்னே எப்படி இருக்குங்க.
ம். ம்.
இனி சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். நான்
ஓகே.
இங்கே பாருங்க, இது வந்து நம்ம raagi semiya எப்படி இருக்குன்னு தனி கரெக்டாக மெஷர்மெண்ட் இதுக்கு சொல்லவே முடியாது.
ம்.
ஆனால் நீங்கள் இது வந்து அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்குது.
ம்.
ஆறுனா அது வந்து கொஞ்சம் லைட்டாக ஹார்டாகும். ஆனால் அந்த ஹார்டு வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிடணும்.
கண்டிப்பாக.
எப்படி இருக்குது? இதுக்கு வந்து வெறும் சீனி இருக்குல்ல, லைட்டாக பழம் ஒன்றுமே வேண்டாம்.
ம்.
ஆனால் எப்போவுமே வெள்ளை சீனி தான். இந்த சூடோடி ரெடி பண்ண உடனே இந்த சீனியை போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அது அப்சர்வ் ஆயிரும் தெரியும்.
இதுவும் குடிச்சிட்டு ஒரு க இதுவும் சாப்பிட்டுட்டு ஒரு கருப்பட்டி காப்பியோ இல்லைன்னா ஒரு பிளாக் டீ போட்டு குடிங்க, சூப்பர்.
கப்புனா.
கப்புன்னு இருக்குல்ல, நல்ல ஒரு வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு ஒரு ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகாது. ஆனால் வயிறு கரெக்டாக இருக்கும், நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஓகே, இது ஒன்று. ஆனால் அதே மாதிரி என்ன பாருங்க, மசாலா வச்சு நம்ம ரெடி பண்ணோம், அதுவும் இங்கே பாருங்க
உதிரியாக இருக்கும்.
உதிரியாக இருக்கும். அதனால எந்த காரணம் கொண்டும் சேமியா வந்து நம்ம பொடிக்கவே கூடாது.
ம்.
பொடிச்சிட்டோம்னாலே அது வந்து சீக்கிரம் தண்ணி ஊற்றுனா பசுமையாயிரும். கவரில் எப்படி வாங்குவோமோ அந்த மாதிரி மெத்தட்ல அது சாதனத்துக்கு இடையில இடிபடுறது வேற, நம்மளா அதை வந்து நொறுக்காண்டாம். ஓகே, அதுக்கு நம்ம வந்து முட்டை கறி வச்சுருக்கோம், முட்டை மசால் கறி.
ம்.
இந்த ரெசிபி வந்து யாருக்கும் நம்ம சேனலில் இருக்குது, இல்லாதவங்க கமெண்ட் பண்ணி, பார்க்காதவங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம போடலாம். ஓகே, சாப்பிடும்போது நம்ம இந்த லெமன் இருக்குல்ல, சாப்பிடக்கூடிய டைம் லைட்டாக இப்படி மேல்ட்டால ஊற்றி சாப்பிட்டா போதும்.
ம்.
இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் வேணும்னு இல்லை, ஆனால் இப்படி சாப்பிடும்போது இது இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஓகே, கண்டிப்பாக இதெல்லாம் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணால் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.